மாணிக்கவாசகரின் வாழ்க்கை வரலாறு பாகம் ஏழு. சிதம்பரத்தில் மாணிக்கவாசகர் சிவபெருமானின் திருநடனம். சிதம்பரத்தை அடைந்த மாணிக்கவாசகர். மாணிக்கவாசகர் திருவண்ணாமலையில் சிவபெருமானின் அருளை பெற்ற பிறகு அவரது உள் திருப்தி மேலும் அதிகரிக்கத் தொடங்கியது. அவருடைய உள்ளம் சிவபெருமானின் பஞ்சக்கிரியைகளைப் பற்றிய விரிவான ஞானத்தால் நிரம்பியது. அந்த உளமகிழ்வில் அவர் சிதம்பரம் நடராஜரை தரிசிக்க முனைந்தார். சிதம்பரம் கோவிலை அடைந்ததும் மாணிக்கவாசகர் அந்த புனித கோயில் வளாகத்தின் மகத்துவத்தை உணர்ந்தார். அவர் சிவபெருமானின் நடன வெளிப்பாட்டை மனதிற்குள் எண்ணி கண்களில் கண்ணீருடன் கோவிலின் உள்பகுதிக்குள் நுழைந்தார். சிவபெருமானின் திருநடனம் மாணிக்கவாசகர் கண்ட அதிசயம். அந்த நாளில் சிவபெருமான் நடராஜ மூர்த்தமாக தனது கோலாகலமான ஆனந்த தாண்டவம் செய்கிறார். கோவிலில் இருக்கும் யோகிகள், முனிவர்கள், பக்தர்கள் அனைவரும் இதை பாக்கியம் பெற்றனர். ஆனால் மாணிக்கவாசகர் மட்டும் தனிப்பட்ட முறையில் ஒரு அதிசய தரிசனம் பெற்றார். சிவபெருமான் தன் திருவடியால் தாண்டவம் ஆடி மாணிக்கவாசகரை நோக்கி அருளாசி செய்கிறார். மாணிக்கவாசகரின் உள்ளம் பரவசத்தால் நிறைந்துவிடுகிறது. அவர் நேரில் இந்த தரிசனம் பெற்றதை உணர்ந்தவுடன் சிவபெருமானின் திருவடியை வணங்கினார். மாணிக்கவாசகருக்கு கிடைத்த அருள். சிவபெருமான் புன்னகையுடன், மாணிக்கவாசகா, உன் தியாகமும் பக்தியும் அளவில்லா மகத்துவம் கொண்டவை. நீ பாடும் ஒவ்வொரு வார்த்தையும் என் திருவடியில் ஒரு மலராக திகழும் என்று அருளினார். இதை கேட்டதும் மாணிக்கவாசகர் திருவாசகத்தை பாடத் தொடங்கினார். அந்த பாடல்களில் சிவபெருமானின் திருநடன வியப்பை எழுத்துக்களில் வடிவமைத்தார். திருவாசகத்தில் வெளிப்பட்ட உணர்வுகள். மாணிக்கவாசகர் பாடிய திருவாசகம் இன்று கூட உலகளவில் பக்தர்களின் உள்ளங்களை அசைக்கிறது. அவருடைய பாடல்கள் சிவபெருமானின் அருள், பக்தியின் உச்சம், நடராஜரின் அற்புத நடனம் ஆகியவற்றை விளக்குகின்றன. அந்த தரிசனம் பெற்ற பிறகு மாணிக்கவாசகர் சிதம்பரம் கோவிலில் தங்கி சிவபெருமானின் மகிமையை பரப்பினார். சிதம்பரத்தில் சிவபெருமான் அருளால் ஆனந்தத்தில் மிதந்த மாணிக்கவாசகர். ஆனால் சிவன் அவனை ஒரு புதிய பயணத்திற்கு தூண்டினார். அதை பற்றி தெரிந்து கொள்ள அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கருத்துக்களை பகிரங்க. மேலும் இத்தகைய ஆன்மீக கதைகளை கேட்க AK Spiritual path சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம்.